Hi friends, welcome back to my channel cooking dot. Friends, இன்றைக்கி கம்பு தோசை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பு வந்து நிறைய யூஸ் பண்ணி கொஞ்சமாக வந்து ரைஸ் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபுல் மெஷர்மெண்ட்டோட வந்து செம்மையாக வந்து சூப்பராக டேஸ்டியான கம்பு தோசை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த தோசை வந்து உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் வரும், சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து அந்த கம்போட ஃபுல் டேஸ்ட் இருக்கும். இந்த வீடியோவில் வந்து நான் வந்து மெஷர்மெண்ட்ஸு எப்படி தோசை ஊற்றணும் அப்படின்னு எல்லாமே வந்து A to Z சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு நான் இன்றைக்கி வந்து 100 ml tumbler தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் யூஸ்வலாக வந்து டீ குடிக்கிறதுக்கு எடுப்போம்ல, அந்த டம்ளரில் சின்ன சைஸ் டம்ளர் 100 டம்ளர் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அதுதான் வந்து ஹைலைட்டு. ஸோ வந்து 3 டம்ளர் வந்து நம்ம வந்து கம்பு எடுத்துக்கலாம். 3 டம்ளர் கம்பு வந்து நிறக்க நம்ம எடுத்துக்கிறோம். தலை தட்டி இல்லை, நிறக்க 3 டம்ளர் வந்து நம்ம வந்து கம்பு எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்லோவாக மெஷர்மெண்ட் பண்ணுறது காமிக்க ரொம்ப வீடியோ லென்த்தியாக போகுதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். 3 டம்ளர் நிறக்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இட்லி அரிசி இருந்தாலும் சேர்த்துங்க, இல்லை ரேஷன் அரிசி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ரேஷன் அரிசி வந்து 1.5 டம்ளர் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ ரேஷன் அரிசி வந்து இதே மாதிரி தான் தலை நிறக்க வந்து அளக்கணும், டம்ளர் நிறக்க அளக்கணும். 1.5 டம்ளர் வந்து ரேஷன் அரிசி. ஸோ 3 டம்ளர் வந்து கம்பு, 1.5 டம்ளர் வந்து ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன் நான். இதில் வந்து நம்ம வந்து உளுந்து எல்லாமே வந்து சேர்த்து தான் வந்து ஊற வைக்க போகிறோம். ஸோ அதனால் உளுந்து வந்து அடுத்து நம்ம அளந்துக்கலாம். உளுந்து வந்து நம்ம எந்த டம்ளரில் அளந்தோமோ அதே டம்ளரில் 3/4 டம்ளர் வந்து உளுந்து, 3 டம்ளர் வந்து கம்பு நிறக்க அளந்தது, 3 டம்ளர் வந்து கம்பு, 1.5 டம்ளர் வந்து ரேஷன் அரிசி, இல்லைன்னா இட்லி அரிசி, அதில் வந்து 3/4 டம்ளர் வந்து உளுந்து. இதுதான் மெஷர்மெண்ட்டு. இதை வந்து நம்ம வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கம்பு வந்து கொஞ்சம் கழுவுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இன்னொன்று ரேஷன் அரிசி நம்ம தேய்ச்சி கழுவணுன்றதுனால நான் எல்லாத்தையுமே வந்து ஸ்ட்ரெயினரில் போட்டு பெரிய பாத்திரத்தில் தண்ணியில் உள்ளே விட்டு நான் வாஷ் பண்ணேன். ஸோ இது வந்து இப்போ மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இது வந்து மேக்ஸிமம் வந்து 3 to 4 hours ஊறினா போதும். நான் வந்து ஷாப்புக்கும் போகிறதுனால நான் என்ன பண்ணேன், காலையிலே ஊற வச்சுட்டு ஷாப்புக்கு போயிடுவேன். திரும்பி நைட் எப்போ வரும்போது நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவேன். இது வந்து 3 to 4 hours ஊறினா போதும். இதுக்கு நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன், நம்ம நார்மலாக வந்து மளிகை ஜாமான் வச்சுருக்க டப்பாவில் வரும்ல ஸ்பூன், அந்த ஸ்பூன்லேயே வந்து 2 ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயத்தை வந்து கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் வெந்தயத்தை வந்து நான் வந்து கழுவிட்டேன். இப்போ இந்த டம்ளர் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இதை நம்ம வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். ஸோ மிக்சிலையும் வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றி எப்படி அரைக்கணுன்றதை நான் சொல்கிறேன். இதை வந்து மூடி போட்டுடலாம். இதை வந்து ஒரு 2 hours நான் வந்து வெளியில் ஊற வச்சுட்டு நான் போகும்போது தூக்கி என்ன பண்ணுவேன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு போயிடுவேன். ஏன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும், நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து காலையில் நான் ஊற வைக்கும்போது மணி வந்து 8 மணி. ஸோ நான் கடைக்கு போகும்போது 10 மணிக்கு தூக்கி உள்ளே வச்சுட்டு போனேன். இப்போ மணி வந்து 9:30 நைட்டு. ஸோ எடுத்து பார்க்கும்போது நல்லா சில்லுன்னு இருக்குது. வெந்தயம் வந்து நான் வெளியில் தான் வச்சுருந்தேன். 2 hours வெளியில் நம்ம வந்து அரிசியெல்லாம் ஊற வச்சு வெளியில் வச்சுருந்ததுனால நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நார்மலாக சில்லுன்னு ஆகிடும்.
வெந்தயம் ஊற வச்ச தண்ணியோட மிக்சியில் சேர்த்து நம்ம வந்து இப்போ வந்து நல்லா அரைச்சிக்கலாம். நான் வந்து வெந்தயத்தை வந்து எப்போவுமே நிறையா தண்ணி ஊற்றி அரைப்பேன். அது வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு திப்பி திப்பி அரைஞ்சாலும் ஒட்டாது. நீங்கள் தண்ணி இல்லாமல் வெந்தயத்தை போட்டு அரைச்சிங்கன்னா என்ன ஆகும்னா சைடெல்லாம் ஒட்டிடும். உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதும் கஷ்டம். வெந்தயம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து கிரைண்ட் ஆகாது. அதனால் ஊற வச்ச தண்ணியோட ஃபுல்லாகவே போட்டு நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நான் ஊற வச்சுருக்க அரிசி, கம்பு, உளுந்து இது எல்லாத்தோட கலவையில் வந்து என் கையால் நான் அளந்து போட்டுக்கிறேன். என்னோடய மிக்ஸி ஜாருக்கு என் கையால் ஒரு 3 to 3.5 போட்டால் கரெக்டாக இருக்கும். 3.5 கை மாவு போட்டு அரிசி போட்டு ஆட்டினா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் பல்ஸ் மோடில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஆட்டுங்க. ஏற்கனவே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால தண்ணி சில்லுன்னு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து சில் தண்ணி ஊற்றி ஆட்டும்போது ரொம்பலாம் ஹீட் ஆகாது. மாவு பாருங்கள், நான் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி தான் போட்டேன். மாவு வந்து நல்லா ஃபைனாக வந்து ஓடிடுச்சு. ஸோ இப்போ அதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு திரும்பி மீதி இருக்கிறத நம்ம வந்து போட்டுக்கலாம். எனக்கு வந்து மிக்சியில் பெரிய ஜாரில் போட்டு ஆட்டும்போது 2 ஷெட்யூல் தான் ஆட்டுவேன். அதிலே வந்து எனக்கு வந்து முடிஞ்சிடும். நிறையா போட்டு ஆட்ட மாட்டேன். எப்போவுமே இட்லி தோசைக்கு வந்து நிறையா போடாதீங்க. செகண்ட் ஷெட்யூல் நான் போட்டு ஆட்டும் போது அது கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும்போதே வந்து நான் அதில் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஃபைனாக வந்து அரைச்சாச்சு. இடையில நிறுத்தி நிறுத்தி தான் அரைக்கணும். நம்ம சில் வாட்டர் ஊற்றி அரைச்சாலும் மிக்ஸி வந்து நமக்கு வந்து கொஞ்சம் சூடாக தான் செய்யும். கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி அரைங்க. பட் நல்லா சூப்பராக பொங்கி வரும். இது நான் தோசை மட்டும்தான் ஊற்றுவேன், இட்லி ஊற்ற மாட்டேன். பட் இட்லி ஊற்றுனீங்கன்னா இதுவும் வந்து சூப்பராக தான் இருக்கும். இதே மெஷர்மெண்ட் தான் நீங்கள் வந்து கேழ்வரகு போட்டு அரைச்சாலும் சரி, கவுனி அரிசி போட்டு அரைச்சாலும் சரி, வரகு போட்டு அரைச்சாலும் சரி, எல்லாத்துக்கும் உங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட்டு தான். உங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அரைச்சிங்கன்னா இட்லி தோசைன்னு எல்லாமே வந்து சூப்பராக வர எல்லாத்தையும் சேர்த்தே ஊற வச்சு அரைச்சிடலாம். மாவை இப்போ நான் கரைச்சிட்டு நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஊற்றி வச்சு இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா வந்து சூப்பராகவே வந்து உங்களுக்கு வந்து பொங்கிடும். நம்ம மாவு அரைக்கிறது வந்து ஒரு பெரிய வேலையாக நினச்சி சண்டேஸில் வந்து அரைச்சி வச்சுருவோம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை அரைச்சி பார்த்தீங்கன்னா இடையிலே நம்ம வந்து ஒரு தடவை அரைக்கிற மாதிரியே நம்ம வச்சுக்கலாம். இது ஒன்றும் பெருசாக வந்து வேலை இழுக்கிற மாதிரி தெரியாது நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால. நம்ம மாவு பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக ப்ளஃபியாக வந்து பொங்கி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது நம்ம தோசைக்குன்றதுனால நான் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே ஆட்டி வச்சேன். இடையில நம்ம தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணாதனால தோசை வந்து சூப்பராகவே வரும். தண்ணி தனியாக மிக்ஸ் பண்ணும்போது தான் என்ன ஆகும்னா அடியில் தண்ணி உங்களுக்கு வந்து தங்கி போகும். எப்போவுமே தோசை ஊற்றும் போது கல்லை ஹீட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி நல்லா தெளித்து விட்ருங்க. ஏன்னா நீங்கள் எண்ணெய் துணி வச்சு தேய்க்க வேணாம். தண்ணியை தெளித்தாலே நம்ம மொதல் நாள் ஊற்றுன அந்த தோசையோட எண்ணெய் இருக்கும்ல, ஸோ அதை வந்து இதில் வந்து காம்பன்சேட் ஆகிடும். அப்புறம் நீங்கள் ஒரு கரண்டி மாவை ஊற்றி நல்லா ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா தோசை வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும். தோசையில் வந்து ஊற்றி முடித்த உடனே வந்து எண்ணெய் ஊற்றாதீங்க. ஒரு அரை வேக்காடு தோசை வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆயில் வந்து ஊற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். தோசை ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எல்லா சைடும் எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம்.
உங்களுக்கு இன்னும் கிறிஸ்பியாக வேணால் இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து அடுப்புலேயே வந்து ஒரு சைடு வச்சுட்டு அடுத்த சைடு திருப்பி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளோட சூப்பராக டேஸ்டியான கம்பு தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு. கிறிஸ்பியாகவும் இருக்குது. இந்த தோசையை வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது நல்லா கம்போட ஃபுல் டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா நம்ம வந்து நிறைய வந்து கம்பு தான் போட்டிருக்கோம். ஸோ அரிசி வந்து கம்மியாக தான் போட்டிருக்கோம். இந்த மெத்தடில் இந்த மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து எனக்காக பின் பண்ணுங்கள். இந்த தோசை வந்து நீங்கள் ஊற்றி பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து தேங்காய் சட்னியோட வந்து சர்வ் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் எனக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் cooking Dot subscribe பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.